ஒரு இந்தியர் அமெரிக்கால தூக்கு தண்டனை. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அறுபது வயது பெண்மணி அண்ட் அவரோட பேத்தியான பத்து மாத குழந்தைய கொடூரமா கொன்னு இருக்காரு. இந்த கதையோட பின்னணி உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். Raghunandan Yandamuri ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். அமெரிக்கால சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஹையர் ஸ்டடீஸ்க்காக போனவர் அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு திருமணம் முடிந்து ஒரு மனைவியும் இருந்தாங்க. ஆனா சூதாட்ட பழக்கம் மனுஷனா இருந்த இவரை மிருகமா மாத்திடுச்சு. என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. பிரசாத் அண்ட் லதா தம்பதியர் இவங்களும் ஆந்திர பிரதேச சேர்ந்தவங்க தான். பென்சில்வேனியால ஒரு அழகான அபார்ட்மெண்ட் எடுத்து வாழ்ந்து வந்தாங்க. இவங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் சான்வி. பிரசாத் லதா ரெண்டு பேரும் வேலை பார்க்கறதுனால குழந்தைய பாத்துக்கிறதுக்காக சான்வியோடைய பாட்டி தாத்தாவை ஆந்திரால இருந்து வரவழைக்கிறாங்க. தன்னுடைய பேர குழந்தைய பார்க்க போற சந்தோஷத்திலேயே இவங்க ரெண்டு பேரும் அங்க போறாங்க. சத்யவதி வேணாம், பிரசாத்தோட அம்மா, அவங்க வந்த நாள்ல இருந்தே குழந்தைய பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. பிரசாத் லதா தம்பதியரும் ரொம்ப நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பிரசாத்தும் லதாவும் அவங்க ஷிஃப்டை முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து காலிங் பெல் அடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கதவு திறந்தே இருந்ததை அவங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சது. என்ன கதவு திறந்திருக்கு, அம்மா கதவை திறந்து போட்டு என்ன பண்றாங்க அப்படி யோசிச்சுட்டே பிரசாத்தும் லதாவும் உள்ள என்டர் ஆகுறாங்க. வீடு ரொம்ப அமைதியா இருக்கு. எப்பவும் கேக்குற அந்த குழந்தை சத்தம் இல்ல. அம்மாவை காணோன்னு வீடு முழுக்க இந்த தம்பதி தேடுறாங்க. பிரசாத் கிச்சன்ல போய் பார்க்கலாம்னு போகும்பொழுது அங்க அவருக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவங்க அம்மா சத்யவதி ரத்த வெள்ளத்துல பேச்சு மூச்சு இல்லாம கீழே கிடக்குறாங்க. அதை பார்த்து அதிர்ந்து போன பிரசாத்தும் லதாவும் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு தன்னோட குழந்தை சான்வியை பத்தி ஞாபகம் வருது. சான்வியை காணுமே, சான்வி எங்கன்னு தேடு அப்படின்னு குழந்தையோட பெட்ரூம் ஓடி போய் பாக்குறாங்க. குழந்தை அங்க இல்ல. அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. தன்னோட அம்மாவை பறி கொடுத்துட்டு இப்ப குழந்தையும் காணும்னு தேடிட்டு இருக்காங்க. பிரசாத் கொஞ்சமும் தாமதிக்காம போலீஸ்க்கு கால் பண்றாரு. பண்ணி முடிச்சு திரும்பி பார்த்தா அங்க அவங்க வீட்டு டைனிங் டேபிள்ல ஒரு லெட்டரை பாக்குறாரு. அந்த லெட்டரை படிச்ச அவர் ஏன் தான் நம்ம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுமோன்னு கதறி அழறாரு. அந்த லெட்டர்ல இருந்த விஷயம் என்னன்னா, சிவா, உன்னுடைய குழந்தைய நாங்க கடத்தி வச்சிருக்கோம். இந்த விஷயத்த பத்தி நீ போலீஸ்க்கோ இல்ல வேற யாருக்கிட்டயோ சொன்னா உன் குழந்தைய பீஸ் பீஸா வெட்டி உன்னோட அபார்ட்மெண்ட்லயே தூக்கி போட்டுருவோம். நாங்க மானிட்டர் பண்ணிட்டே தான் இருக்கோம். உன் கால்ஸ், உன் இமெயில்ஸ் எல்லாத்தையுமே நாங்க ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கோம். உன் குழந்தை உயிரோட வேணும்னா ஐம்பதாயிரம் டாலர் எடுத்துட்டு உன்னோட வைஃப் லதா கார் பார்க்கிங் வரணும். ஓ போலீஸோ இல்ல வேற யாரோ கூட இருக்க கூடாது. உன் வைஃப் கூட வேற யாராவது இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரிய வந்ததுன்னா உன்னுடைய குழந்தைய அங்கேயே நாங்க வெட்டி போட்டுட்டு போயிடுவோம். இன்னொரு விஷயம், காலையில இருந்து உன் குழந்தை சாப்பிடாம பசியோட இருக்கா, சீக்கிரமா பணத்தை ரெடி பண்ணுன்னு லெட்டர்ல எழுதியிருந்தது. இந்த லெட்டரை பார்த்ததும் போலீஸ்க்கு திரும்பவும் கால் பண்ணி இந்த மாதிரி லெட்டர்ல போட்டிருக்கு, நீங்க வந்தீங்கன்னா என் குழந்தைய கொன்னுடுவாங்களான்னு சொல்லவும் போலீஸும் கவலைப்படாதீங்க, நாங்க மஃப்டியில வரோம்னு சொல்லி மஃப்டியில வந்தாங்களாம். உங்களை நாங்க மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம்னு அந்த லெட்டர்ல போட்டிருந்ததுனால வீடு முழுக்க கேமரா ஏதாவது இருக்கான்னு போலீஸ் செக் பண்றாங்க. எதுவும் கிடைக்கல. சரி, இப்போதைக்கு குழந்தைய சேஃபா மீட்கணும், அதனால அம்மா இறந்ததை கூட வெளியில யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு போலீஸ் சொல்லிடுறாங்க. கிட்னாப்பர் சொன்ன மாதிரியே பிரசாத்தோட வைஃபான லதா பேக்ல ஐம்பது லட்சம் டாலர் எடுத்துட்டு அந்த கிட்னாப்பருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கிட்னாப்பர் அங்க வரவே இல்லை. ஒருவேளை போலீஸ்க்கு நம்ம சொன்னது அந்த கிட்னாப்பருக்கு தெரிஞ்சு போச்சோ, அதனாலதான் வரலையோன்னு பிரசாத் அண்ட் லதா தம்பதியினர் பயந்தாங்க. ஆனா போலீஸ் அதெல்லாம் இல்ல, உங்க குழந்தைய சேஃபா மீட்டுடலாம் வாங்கன்னு தைரியம் சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சு. குழந்தை சான்வி கிடைக்கவே இல்லை. குழந்தை சாப்பாடு இல்லாம என்ன பண்ணுதோன்னு அம்மா அப்பா ரொம்ப கவலைப்படுறாங்க. இதுக்கு மேல அமைதியா இருக்கக்கூடாதுன்னு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல இருக்கிற எல்லா தடயங்களையும் கலெக்ட் பண்றாங்க. இறந்து போன சத்தியவதி அம்மாவுடைய சேலையில இருந்து ஒரு முடி கிடைக்குது. எல்லா ஃபிங்கர் பிரிண்ட்ஸையும் கலெக்ட் பண்றாங்க. அந்த அபார்ட்மெண்ட்ல பர்டிகுலரா அந்த ஃப்ளோர்ல இருக்கிற எல்லாருடைய டிஎன்ஏ அண்ட் ஃபிங்கர் பிரிண்ட்ஸையும் கலெக்ட் பண்றாங்க. டிஎன்ஏ எது கலெக்ட் பண்றாங்கன்னா அந்த முடியோட யாரோட டிஎன்ஏ மேட்ச் ஆகுதுன்னு பாக்குறதுக்காக. அப்ப ஏன் அபார்ட்மெண்ட் மக்களை மட்டும் செக் பண்றாங்கன்னு பார்த்தா அதுக்கு காரணம் அந்த லெட்டர். அந்த லெட்டர்ல பிரசாத்தோட பேரை சிவான்னு குறிப்பிட்டிருந்தாங்க. விஷயம் போலீஸ்க்கு சந்தேகத்தை உண்டு பண்ணுச்சு. உங்க பேர் பிரசாத் தானே, ஏன் சிவான்னு கூப்பிடுறாங்கன்னு கேட்டதுக்கு பிரசாத் சொல்லியிருக்காரு, எனக்கு இன்னொரு பேரும் இருக்கு சிவான்னு சொல்லிட்டு என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த நேம் வச்சுதான் கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் போலீஸ்க்கு பெரிய ஆதாரமா அமைஞ்சிருக்கு. அப்போ கண்டிப்பா இந்த வேலையை உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிற நெருங்கிய நண்பர்கள் தான் செஞ்சிருப்பாங்க. அதாவது உங்க பெட் நேம் தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. இதனாலதான் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாருடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸையும் டெஸ்ட்டும் பண்றாங்க. கிடைச்சது ஆணோட முடிங்கிறதுனால அபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லா ஆண்களோட டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. அப்போதான் ஒரு அனானிமஸ் கால் வருது. அந்த கால் எடுத்து பேசும்பொழுது தெரியுது அந்த அபார்ட்மெண்ட்டோட ஜிம் கோச் தான் பேசுவாரு. சார், இங்க ஜிம்ல ஒரு ப்ளூ பேக் இருக்கு, யாருமே அந்த பேக்கை எடுத்துட்டு போல, ரொம்ப நேரமா இங்கதான் இருக்கு, கொஞ்சம் வந்து செக் பண்றீங்களா, எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. போலீஸ் கொஞ்சமும் தாமதிக்காம ஜிம் இருக்கிற இடத்த நோக்கி ஓடுறாங்க. அங்க ஜிம் கோச் சொன்ன மாதிரியே ஒரு ப்ளூ பேக் இருந்தது. அதை ஓபன் பண்ணும் பொழுது மேலாக சோப்பு, சீப்பு, டவல் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் எடுக்கவும் துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்குது. அதெல்லாம் ஓபன் பண்ணி பார்த்த போலீஸ்க்கு பயங்கர அதிர்ச்சி. அது உள்ள ஒரு குழந்தையின் இறந்து போன உடல் இருந்தது. அதே பத்து மாத குழந்தை. பிரசாத் லதா தம்பதியருக்கு இதை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதும் அவங்களும் ஜிம்முக்கு ஓடி வந்து பாக்குறாங்க. அது நம்ம குழந்தையா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டே வராங்க. ஆனா அந்த பேக்ல இருந்தது சான்வி, அவங்களுடைய பத்து மாத குழந்தை. விஷயத்தை ஏத்துக்கவே முடியாம பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் கதறி அழுறாங்க. இது வரைக்கும் இதை யாரு செஞ்சாங்கன்னே தெரியாம முழிச்சிட்டு இருந்த போலீஸ்க்கு இப்போ ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு. அதுதான் அந்த ப்ளூ பேக். இப்போ போலீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்றாங்க. அந்த நாள், அதாவது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி யாரு ப்ளூ பேக் எடுத்துட்டு இந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து வெளியே போனா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மனிதர் கையில ப்ளூ பேக்கோட அபார்ட்மெண்ட்ல இருந்து வெளியில போறது அவங்களுக்கு தெரிய வருது. இந்த நபர் யாருன்னு லதா அண்ட் பிரசாத் தம்பதிக்கு போட்டோ காமிச்சு கேக்குறாங்க. அவங்க கொஞ்சமும் தாமதிக்காம இது எங்களோட நெய்பர் ரகுநந்தன் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ போலீஸ்க்கு குற்றவாளி யாருன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இனிஷியலா ரகுநந்தனை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் பொழுது நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. அதுக்கு பிறகு சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் காமிச்சு நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொன்ன பிறகு அவர் உண்மையை ஒத்துக்க ஆரம்பிச்சாரு. என்னுடைய இன்டென்ஷன் குழந்தைய கொல்லணுன்றது கிடையாது. சூதாட்டத்துல அதிகமான பணத்தை இழந்தேன். என்னை சுத்தி ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு. இந்த விஷயம் என் மனைவிக்கு கூட தெரியாது. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம இருந்தப்போதான் எனக்கு பிரசாத்துடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அழைப்பு வந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகும்பொழுது ஒரு விஷயத்த கவனிச்சேன். பிரசாத்துடைய அம்மா ஏகப்பட்ட நகை போட்டிருந்தாங்க. குழந்தை கழுத்துலயும் ஒரு காஸ்ட்லியான நெக்லஸ் இருந்தது. அதை பத்தி கேட்டப்போ சத்யவதி தான் தன்னோட பேத்திக்காக அந்த நகையை செஞ்சு போட்டதா சொன்னாங்க. அந்த பார்ட்டியும் ரொம்ப ஆடம்பரமா நடந்தது. அவங்க வீட்டுல நிறைய பணமும் தங்கமும் இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது. எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்கே, இவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நம்மளோட கடனை அடைச்சிட்டா நம்ம பண பிரச்சனையில இருந்து வெளியில வந்துடலாமே நினைச்சேன். அதுக்காக குழந்தைய கிட்னாப் பண்ண ட்ரை பண்ணேன். அதோட ஸ்கெடியூல் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க எப்போ வெளியில போவாங்க, எப்போ ஆஃபீஸ் முடிஞ்சு திரும்பி வருவாங்க எல்லாமே எனக்கு தெரியும். இதை நான் எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன். ஏற்கனவே பார்ட்டியில அவங்க அம்மாவை பார்த்து நான் பேசியிருந்ததுனால அவங்க அம்மாவும் என்னை ரொம்ப நம்பி வீட்டுக்குள்ள வரவிட்டாங்க. இருப்பா டீ போட்டுட்டு வரேன்னு அவங்க உள்ள போனாங்க. அந்த நேரத்துல அவங்கள நான் பின்தொடர்ந்து போய் அசந்த நேரமா அவங்கள கத்தியால குத்திட்டு குழந்தை சான்வியை தூக்கிட்டு ஓடி வெளியில வந்தேன். குழந்தை தொடர்ந்து அழுதுட்டே இருந்தா. அதனால என் வீட்டுல இருந்து ஒரு ப்ளூ பேக் எடுத்துட்டு வந்து குழந்தைய அந்த பேக்குள்ள போட்டு யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி பேக்கை திறந்த உடனே டவலோ சீப்போ இருக்கிறது தான் தெரியிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு போயிட்டேன். குழந்தை சான்வி சத்தத்தை அடக்கவே இல்லை. அவளுடைய சத்தத்தை அடக்கிறதுக்காக அவ வாயில துணியை வச்சு அடைச்சேன். திரும்பவும் அழுதா. திரும்பவும் இன்னும் கொஞ்சம் துணியை வச்சு அடைச்சேன். பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்காந்துருந்தேன். அப்போதான் ரியலைஸ் பண்ணேன் அந்த பேக்ல இருந்து சத்தமே வரலன்னு சொல்லிட்டு. என்ன சத்தம் வரல, குழந்தை எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பேக்கை ஓபன் பண்ணி பார்த்தா குழந்தை பேச்சு மூச்சு இல்லாம இருந்தா. அப்போதான் குழந்தை இறந்துட்டான்ற விஷயமே எனக்கே தெரிஞ்சிச்சு. அதனாலதான் அன்னைக்கு சொன்னபடி என்னால கார் பார்க்கிங் வர முடியல. அன்னைக்கு நைட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம பேக் எடுத்துட்டு என் வீட்டுக்கு போனேன். என் பெட்டுக்கு அடியிலேயே பேக்கை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு ராத்திரியெல்லாம் யோசிச்சேன். காலையில எழுந்து ஜிம்முக்கு போற மாதிரி போய் அங்க அந்த ப்ளூ பேக்கை வச்சுட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணேன். அதை நான் எக்ஸிக்யூட்டும் பண்ணேன். காலையில ஜிம்முக்கு கிளம்பி போய் ஒர்க் அவுட் பண்ற மாதிரி நடிச்சுட்டு இந்த ப்ளூ பேக்கை பெஞ்சுக்கு அடியில வச்சுட்டேன். ஆனா சிசிடிவி இருந்ததை நான் கவனிக்கல. இது எல்லாத்துக்குமே என்னோட சூதாட்டமும் என் பண பிரச்சனையும் தான் காரணம்னு ரகுநந்தன் தன்னோட குற்றத்தை ஒத்துக்கிட்டான். இந்த கேஸ்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல தீர்ப்பு கொடுத்தாங்க. முதல் இந்தியர் அமெரிக்காவில தூக்கு தண்டனை விதிச்சாங்க. சான்வி பத்து மாத குழந்தை மற்றும் சத்தியவதி அறுபது வயது பெண்மணி இவங்களை கொன்ன குற்றத்துக்காக குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனா இதை நிறைவேற்றுறதுல ஒரு சிக்கலும் ஏற்பட்டுச்சு. டூ தௌசண்ட் பிப்டீன்ல கவர்மெண்ட் மாறுச்சு. அப்போ இருந்த கவர்னர் இனிமே தூக்கு தண்டனைக்காக நான் சைன் போட மாட்டேன், ஏன்னா தூக்கு தண்டனை மூலமாக தவறே செய்யாத அப்பாவி மக்களும் தப்பான ஜட்ஜ்மெண்ட்னால சாகுறாங்க, அதனால இனிமே தூக்கு தண்டனையை நம்ம நிறைவேற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடுறாங்க. அதனால ரகுநந்தன் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகியும் அவருடைய தண்டனை நிறைவேற்றப்படாம தான் இருக்கு. பிரசாத் குடும்பம் தன்னோட அம்மா இருந்ததுக்கும் தான் குழந்தை இருந்ததுக்கும் இன்னும் சரியான ஜஸ்டிஸ் கிடைக்கலன்னு இன்னமும் போராடிட்டு தான் இருக்காங்க. ஒரு சூதாட்டம் மனுஷனோட வாழ்க்கைய எப்படி மாத்திருச்சு பாருங்க. சந்தோஷமா இருந்திருக்க வேண்டிய வாழ்க்கை. ரகுநந்தன் தன்னை மட்டும் அழிச்சிக்கல, சந்தோஷமா வாழ வேண்டிய இன்னொரு குடும்பத்தையும் பணத்தாசையால அழிச்சிட்டு போயிட்டாரு. இது மூலமா நமக்கு கிடைக்கிற ஒரு பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் பண வசதி இருந்தாலும் அந்த பண வசதியை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. எங்க கிட்ட அது இருக்கு இது இருக்கு, நாங்க நினைச்சா என்னன்னாலும் பண்ணலாம், எங்க கிட்ட இவ்வளோ நகை நட்டு இருக்கு அப்படின்னு யாருக்கிட்டயுமே பேசாதீங்க. உங்களுடைய உண்மையான நண்பர் அப்படின்னு நினைச்சா கூட அவர்கிட்ட கூட அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லாதீங்க. பிரசாத்தோட அம்மா யதார்த்தமா பேச போய் அது இப்போ அவங்களோட உயிரையும் அவங்களுடைய செல்ல பேத்தியோட உயிரையும் பறிச்சிடுச்சு. சான்வி இப்போ உயிரோட இருந்தா பதிமூணு வயசு பெண்மணியா இருப்பாங்க. இந்த மாதிரியான உண்மை கதைகளை ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணுமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோல உங்களை நான் திரும்பவும் மீட் பண்றேன். Until then, it's bye from Jemima.